நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ஒருவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை, அதாவது கர்ம தோஷத்தை எவ்வாறு அறிந்து கொள்வது அப்படிங்கிற பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்தா தான் சொல்ல வருவது முழுசாக புரிய வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோஷம் என்றால் குற்றம், குறைபாடு என்று அர்த்தமாகும். சென்ற பிறவியில் நாம் செய்த தவறான செயல்களால் ஏற்பட்ட விளைவுகள் இந்த ஜென்மத்தில், இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய குறைபாடுகளை கர்மதோஷம் என்று அழைக்கக்கூடியது. ஏன் இந்த கர்மதோஷம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம குரோத மோக லோப மத மாச்சரியங்களால் நாம் அன்றாடம் செய்யும் தவறுகள் அது அடுத்த உயிரை பாதித்து அல்லது அடுத்த உயிரை கவலைப்பட வைத்து அவர்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் கஷ்டப்படும் பொழுது அது கர்ம வினையாக உருவெடுத்து அது அந்த ஜாதகரை பின்தொடர்ந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அடுத்தவர்களின் கோபம், சாபம், மனக்குமுறல் தோஷமாக வெளிப்பட்டுவிடும். கோபம் என்பது ஆற்றாமையினாலும் சாபம் என்பது ஏமாற்றியதாலும் ஏற்படும். இதைத்தான் திருவள்ளுவர் ஊழ்வினை என்று ஒரு அதிகாரமே எழுதி வைத்துள்ளார். ரொம்ப முக்கியமான அதிகாரம். நாற்பது வயதை கடந்த அனைவருமே அவசியம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய அதிகாரமாகும் அந்த பத்து திருக்குறளுமே. அதே போல் இளங்கோவடிகளும் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு கூறியிருக்கிறார். இந்த கருத்தை பார்த்தீங்கன்னா சமணத்தை ப சமணத்தை தொடர்ந்து வரக்கூடிய கருத்தாகும். சரி, அது இருக்கட்டும். எப்படி இந்த கர்ம தோஷங்கள் தொடர்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் கர்ம கிரகங்கள் என்றாலே அது சனி, ராகு, கேதுவை குறிக்கக்கூடியது. சனி கர்மகாரகன், ராகு கேதுக்கள் நிழல் கர்மாக்களை குறிக்கக்கூடியது. நிழல் எப்படி நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதோ அதுபோலவே நம் கர்மாவின் பலனை நாம் அடுத்தடுத்த ஜென்மத்திலும் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டே வருகிறோம். நாம் இன்று செய்யக்கூடிய பொய் புரட்டு அல்லது நம்முடைய ரகசியங்கள் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற இருமாப்போடு இருக்கிறோம். ஆனால் நாம் செய்யக்கூடிய அனைத்து தவறுகளுமே கண்காணிக்கப்பட்டு அது நமது ஆன்மாவில், அதாவது டிஎன்ஏவில் டிஎன்ஏவில் பதியப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. இது அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு கடத்தப்படுகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்ஏல பதியப்பட்டிருக்கிறதுனால தான் பாரம்பரிய தோஷங்கள், கடன் பிரச்சனைகள், குழந்தை இல்லாமல் போவது, திருமண வாழ்க்கையில் புயல் வீசுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நமது வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கின்றது. நியூட்டன்ஸ் தேர்டில் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை உண்டு. ஆக நாம் ஏற்கனவே செஞ்ச வினையின் வினைப்பாடாகத்தான், எதிர்வினையாகத்தான் நாம் இந்த ஜென்மத்தில் இவ்வாறு அனுபவிக்கின்றோம். அதுவும் எதன் மூலமாக நமக்கு இது கடத்தப்படுகிறது? நமது டிஎன்ஏல பதியப்பட்டு அது அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. நமது ஆன்மாவில் அது பதியப்படுகிறது. சரி, இந்த கர்ம தோஷத்தை எவ்வாறு அடையாளம் காண்பது நமது ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் கீழ்கண்ட அமைப்புகள் பிறந்தவர்களுக்கு கர்ம தோஷம் நிச்சயமாக இருக்கும். இதை வைத்து நாம் கர்ம தோஷம் உள்ளது அப்படின்னு உறுதி செய்து கொள்ளலாம். முதல்ல ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருப்பது. சனி ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீச்சமாகவோ இருந்தாலும் அது கர்ம தோஷம்தான்.
நட்பு ஸ்தானத்தில் மட்டுமே சனி அமர வேண்டும், அதான் நல்லது. எக்ஸப்ஷனாக, அதாவது விதிவிலக்காக ஆறாம் வீட்டில் சனி ஆட்சி உச்சம் பெற்று அமர்வது நல்லது. அதே போல் சிம்ம வீட்டில் சனி அமர்வது அல்லது சூரியனோடு சனி இணைந்து அமர்வதும் கர்ம தோஷத்தை குறிக்கக்கூடியது. ஏழாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் சனி செவ்வாய் ராகு கேதுவோடு அமரும் பொழுது அந்த ஜாதகமே பாவ ஜாதகமாக மாறிவிடும், கடுமையான தோஷத்தை தந்துவிடும் அந்த மாதிரி அமைப்பில். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அத்தனை கிரகமே சில பேருக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டிலே மறைவு பெறும். இதுவும் கர்ம தோஷத்தை குறிக்கக்கூடிய ஜாதகமே. அதே போல் இந்த மாதிரி கர்ம தோஷம் ஏற்பட்டால் என்னென்னலாம் சார் பலன் தரும், என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு உழைத்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. நாலு படி ஏறினா எட்டு படி சறுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். குழந்தை இல்லை அல்லது குழந்தை நம்மோடு இல்லை அல்லது குழந்தை நம்மோடு அன்போடு நடந்து கொள்வதில்லை, அடிக்கடி கரு களையக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது, அல்லது வீட்டில் ஊனமான குழந்தைகள் பிறக்கிறது, இல்லை பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பிறக்குது, இல்லை குழந்தைகளால் மனக்கவலைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே கர்மதோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கர்மதோஷத்தின் விளைவுகளால் ஏற்படக்கூடிய அமைப்புகளாகும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் இல்லாத நிலை, திருமணம் ஆகியும் பிரம்மச்சாரியாக இருப்பது, அல்லது வீட்டில் பெண்களே இல்லாமல் ஆண்களாக இருப்பாங்க, பெண்களே இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஆண்களே ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர்னு ஆண்களாக இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே கர்ம தோஷங்கள் நிறைந்த வீடுகளாகும். எப்பொழுதுமே வீட்டில் விளக்கு பெண்களே ஏற்ற வேண்டும். பெண்கள் ஏற்ற பெண்கள் விளக்கு ஏற்றாதது தோஷமாகும். ஒரு வீட்டில் ஆண்கள் விளக்கு ஏற்றுனாங்கன்னா அது தோஷமாகும். அதெல்லாம் இதனுடைய வெளிப்பாடு தான். அதாவது வீட்டில் பெண்கள் இருந்தால் பெண்கள் விளக்கு ஏற்றுவாங்க, பெண்கள் இல்லாத பட்சத்தில் ஆண்கள் விளக்கு ஏற்றுவாங்க. இவ்வாறு ஆண்கள் வீட்டில் தினந்தோறும் ஏற்றுவது இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுவதே தோஷமாகும். பெண்கள் அந்த வீட்டில் இல்லாதபடியான தோஷங்கள் கர்ம தோஷங்கள் தொடர்கின்றன அப்படிங்கிற மாதிரியான அர்த்தமாகும். சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாமல் போவது அல்லது குலதெய்வ அனுகிரகம் கிடைக்காமல் இருப்பதும் கர்ம தோஷத்தின் வெளிப்பாடு. சில குடும்பத்தில் ஆண் வாரிசே இல்லாமல் போகும், இல்லைன்னா அண்ணன் அண்ணன் தம்பிக்குள்ளே அடிக்கடி தகராறாக இருக்கும். அடுத்தடுத்த வாரிசுகள் அடுத்தடுத்த பரம்பரை வரும் பொழுது அண்ணன் தம்பிக்குள்ளே பிரிவினைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பங்காளிகளோடு ஒற்றுமையே இருக்காது. இது எல்லாமே கர்ம தோஷத்தின் வெளிப்பாடு. சில குடும்பத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், ஸ்கின் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், மனோ வியாதிகள் அல்லது தீர்க்க முடியாத வியாதிகள் குறிப்பிட்ட ஏஜில் கடக்கும் நடக்கும், கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரியான அமைப்பும் கர்ம தோஷத்தின் வெளிப்பாடு. சில சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஆண்கள் இருக்க மாட்டாங்க, கடுமையான தோஷங்கள் இருக்கும். சில குடும்பத்தில் வருமானமே இருக்காது ஆண்களுக்கு, திறமையான ஆண்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வருமானமே இருக்காது. இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே கர்ம தோஷத்தின் வெளிப்பாடு. சரிங்க சார், இதுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது செய்ய முடியுமா, பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அன்னதானம் செய்வது மிகச்சிறந்த பரிகாரமாகும். பொது சேவைகளில் ஈடுபாடு செய்வது மிகச்சிறந்த பரிகாரமாகும். அதே போல் தர்மங்கள் அதிகமாக செய்யணும். ஆசைகளை எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழும் பொழுது அதிகமான கெடுதல்களை இந்த கர்ம தோஷம் தராது. அதே போல் கோயில்களை சுத்தம் செய்யக்கூடிய உளவார பணி என்று அழைக்கப்படக்கூடிய புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு செய்வது மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
சரி நண்பர்களே, இன்றைய பதிவில் கர்ம தோஷத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.